வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்காவிட்டால் போராட்டம் வெடிக்கும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார் இதுகுறித்து விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரம் தோட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசியவற்றை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காண்போம் வன்னியருக்கு இடஒதுக்கீடு வழங்காவிட்டால் அதாவது பத்து ஐந்து தமிழகம் தழுகை அளவில் போராட்டம் வெடிக்கும் மத்திய அரசு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினால் மட்டும்தான் வன்னியர்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு வழங்க முடியும் இல்லாவிட்டால் இடஒதுக்கீடு வழங்க முடியாது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியிருக்கிறார் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்று முடிவெடுத்து அதற்கு காரணமாக சாதிவாரி தொகை கணக்கெடுப்பை கூறுகிறார்கள் வன்னியர்களின் வாக்குகளை வாங்கி வன்னியர்களின் வாக்குகளை வாங்கி ஆட்சிக்கு வந்த திமுகவுக்கு வன்னிய மக்கள் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் பிரதிநிதித்துவம் பெறுவது பிரதிநிதித்துவம் பெறுவது பிடிக்கவில்லை அவர்கள் சமூக படிநிலையின் சமூக படிநிலையின் அடித்தளத்தில் கிடக்க வேண்டும் என திமுக நினைக்கிறது அதனால் தான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க மறுக்கிறது வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க மறுப்பதற்கு திமுக அரசு கூறும் காரணம் சரியல்ல சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி தான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் கூறவில்லை கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் வன்னியர்கள் மிக மிக பின்தங்கிய நிலையில் உள்ளனர் என்பதற்காக புள்ளி விவரங்களை திரட்டினாலே போதுமானது அதை கொண்டு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம் என்றுதான் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது அதை உணர்ந்து வன்னியர் இடஒதுக்கீட்டை அரசு உடனே Margaret.